வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமனுங்க. நம்மளோட எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சிங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சி பலன்கள்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து வக்ர கதியில இயங்கும் போது அந்த கிரகம் அளிக்கக்கூடிய நற்பலன் கெடுபலன் ஒரு தனிய லிஸ்ட் இருக்குங்க. இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரகம் வந்து இயற்கையா பயிற்சி ஆகுதுன்னா அதாவது முன்னோக்கி போயிட்டு இருக்கு, இது ரெட்ரோகேட் பின்னோக்கி வருது, வக்கர கதியில இயங்குதுன்னா அதோட இயல்புநிலை கொஞ்சம் மாறும். அப்படி இயல்புநிலை மாறும்போது மனிதருக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்கள் ராசி பிளஸ் லக்ன அடிப்படையில பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா குருவோட வக்கர பயிற்சி பார்த்துட்டு இருக்கோம். இந்த குருவோட வக்கர பயிற்சி காலம் எப்போன்னு பாத்தீங்கன்னா வர்ற அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி வர்ற பிப்ரவரி மாசம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகதியில இயங்க போறாருங்க. இந்த வக்கரகதி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மாசம் இருக்க போகுது. இந்த நாலு மாசம் குரு பகவான் வக்கரகதியில இயங்கும் போது மனிதர்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கெடுபலனை கொடுப்போம் நம்ம தெளிவா பார்த்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசி மற்றும் லக்னத்தையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. மகர ராசி சனி பகவானை ஆட்சி நாயன கொண்ட மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு இந்த குருவோட வக்ர பேச்சு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, இருக்கிறதுலயே பாத்தீங்கன்னா நான் கொடுக்கூட ரேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு அதிகமா கொடுக்குறேன். ஏன் நான் சொல்றேன்னா இந்த மகர ராசி காலங்கள் நல்ல காலம் பிறந்துகிட்டு இருக்கிறதுல இந்த குருவோட வக்ர பேச்சு ரொம்ப ரொம்ப உகந்த காலமா இருக்கு. இந்த காலத்தை நழுவ விடாம நீங்க பயன்படுத்தி கொள்ளணுங்க. அப்படி இந்த வரக்கூடிய காலம் உங்களுக்கு மிக அற்புதமான வக்ர பேச்சு காலமா இருக்கு. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா இந்த குரு யாருங்க உங்களுக்கு? மூணாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி. மகரத்துக்கு பன்னெண்டு என்ன? தனுசு. மகரத்துக்கு மூணாம் இடம் என்ன? மீனம். அப்போ பன்னெண்டுக்கும் மூணுக்கும் அதிபதி எங்க உட்காந்துருக்காரு? அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அஞ்சாம் இடத்துல பஞ்சமாம் இடத்துல உட்காந்துக்கிட்டு அவரு உங்களுக்கு வக்ரமாகிறாருன்னா நல்ல காலங்க, நல்ல காலம் உங்களுக்கு தேடி வருதுன்னு சொல்லக்கூடிய காலங்க. அப்படி என்ன சார் நல்லது கொடுக்க போறாருன்னா இந்த காலகட்டத்துல வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. பலர் வந்து வெளிநாடு ட்ரை பண்ணிருப்பாங்க. ட்ரை பண்ணிட்டு அதுல ஒரு சக்சஸ்ஃபுல் இல்லை, எனக்கு நான் வந்து பல வாட்டி அப்ரோச் பண்ணேன், எனக்கு லாஸ் ஆயிடுன்னு நினைச்சிருக்கீங்க. எல்லாருக்குமே உங்களுக்கு வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. சொல்லாங்க இல்லையா, பல முறை அவங்க வந்து அப்ளை பண்ணியும் ஜெயிக்கல, கடைசியா ஒரு வாட்டி அப்ளை பண்ணா ஜெயிச்சுட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி முயற்சி முயற்சி முயற்சி, அந்த முயற்சி இப்ப உங்களுக்கு வெற்றி ஆகக்கூடிய காலம் இந்த வக்ர பயிற்சி காலங்க. அடுத்தபடியா திருமணம் பண்ணலாமா சார்னா தாராளமா திருமணம் பண்ணலாங்க. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்க உங்களுக்கு திருமண வாய்ப்பு தேடி வர்ற காலமும் இந்த காலம் இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து ஒரு வகையான மன கஷ்டத்துல இருந்துகிட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் மன மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள், மன மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு வீட்டுல அரங்கேறக்கூடிய காலமா நான் பார்க்கப்படுறாங்க. குழந்தைகள் வகையில சரி, கணவன் மனைவி இடையில சரி, இல்ல குடும்பத்துல வேற ஏதோ ஒரு சுப நிகழ்வுகளால சரி, உங்களுடைய மனதுக்கு ஆறுதலாகவும் உங்களுடைய கஷ்டங்களுக்கு நிவர்த்தியாக காலமா இந்த காலத்தை பாக்குறாங்க. பிரிஞ்சிருக்க கணவன் மனைவிகள் சேர்ற வாய்ப்புகள்ங்க. பிரிஞ்சிருக்காங்க ஏதோ ஒரு ரீசன், ஏதோ ஒரு துர்போதனை, யாராவது ஒரு இவரோட மைண்ட் வாஷோ இல்ல வேற ஏதோ ஒரு காரணங்களோ பிரிந்திருக்கிற அந்த கணவன் மனைவிகள் ஒண்ணு சேரக்கூடிய காலமா இந்த காலம் இருக்கு. மகாராசியா இருக்கீங்க, பிரிஞ்சு இருக்கீங்க, ஏதோ ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, பிரிவினைகள் இருக்குன்னா இந்த காலகட்டத்துல ஒண்ணு சேர்ற வாய்ப்புகள் இருக்குங்க. ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, இல்ல காதல்ல இருக்கீங்க, எனக்கு வந்து திருமணத்துல எக்கச்சக்கமான சண்டைகள் தடைகள் வந்துகிட்டே இருக்கு, எதிர்ப்புகள் நிறைய இருக்குன்னா இந்த காலகட்டத்துல எதிர்ப்புகளை தாண்டி அல்லது எதிர்ப்பு எதிர்ப்புகள்லாம் ஒண்ணு நல்லதா மாறி நன்மை செய்யக்கூடிய அமைப்பாக அமைந்து நீங்க திருமணம் முடிச்சு வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய அமைப்பா இருக்குங்க. வேலையில எனக்கு வந்து ப்ரொமோஷன் இல்லைங்க, வேற வேலை தேடலாமா, வேற ஜாப் நான் பார்க்கலாமான்னா உங்களுக்கு இந்த காலம் அமக்கலமா இருக்கும். இந்த காலத்தை ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிநாதன் வக்ர நிவிர்த்தி அடைகிறார். சனி பகவான் பாத்தீங்கன்னா இந்த வர நவம்பர் மாசம் அவரு நிவிர்த்தி ஆயிடுவாரு, வக்ர நிவிர்த்தி ஆயிடுறாரு. புரியுதா? அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விரையாதிபதி அங்க போய் வக்ரமாகும் போது உங்களுக்கு உடம்புல ஒரு துரு துரு ஒரு ஆக்டிவ்னஸ் கிடைக்கும். எப்படி டல்லா இருந்தனைய கூட இதை செய்யலாமா, அதை செய்வோமா, இதை ரெண்டு மூணு சேர்த்து ஒன்னா பண்ணுமா, நம்மளால முடியுங்கிற கான்பிடன்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்க போகுதுங்க. அடுத்த வருஷம் இதை பண்ணலாம், அப்ப நம்ம பண்ணலாம், நீ திட்டம் போடுற திட்டத்தை கூட நம்ம இப்பயே பண்ணா என்ன, நான் இப்பயே செஞ்சு நம்ம கிளியர் பண்ணிட்டேன் என்ன சொல்லிட்டு வருங்கால திட்டத்தையும் நீங்க இப்பவே எடுத்து நீங்க பண்ணக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு வரும். அதற்கான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பண வரவுகள் மேலோங்குங்க. இந்த காலகட்டத்துல இடம் வாங்க போறேன், வீடு கட்ட போறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, இந்த மகர ராசியாக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, அல்லது சனியா உச்சம் பெற்ற ராசிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பாத்தீங்கன்னா புதுசுங்கிறது அமைகிறது கஷ்டங்க. உபயோகப்படுத்திய செகண்ட் ஹேண்ட்ல உள்ளது ரொம்ப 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 உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஒரு பழைய வீடு வாங்குறீங்க, அதை புதுப்பிச்சு நீங்க அந்த வீட்டுல குடியேற போறீங்க, இல்ல அடு வீடு கட்டிருக்காங்க, கட்டி ஆறு மாசம் இருந்தாங்க, அந்த வீட்டை அவங்க விற்கிறாங்க, நாங்க வாங்க போறோம்னா ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அதாவது பழைய பொருட்கள் உங்களுக்கு வந்து ஈஸியா சேரும். பழைய பொருட்கள் ஆதாயம் உங்களுக்கு இருக்கு. இங்க என்ன நான் மீன் பண்றேன்னா, பழைய பொருட்களால இந்த மகர கும்ப அதாவது சனி ஆதிக்கம் பெற்றவங்களுக்கு ஆதாயம் நன்றாக இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க புது வீடு வாங்குறதுக்கு பதிலா ஒருத்தங்க வந்து வீடு வாழ்ந்த வீட்டை விற்கிறாங்க, இல்லைன்னா வந்து ஒருத்தங்க வந்து வண்டி வாங்க போறீங்க, செகண்ட்ல வண்டி வாங்குறீங்க, இந்த காலம் நல்லா இருக்கும், அதுக்கான அமைப்பும் கிடைக்கும், உங்க பணம் எங்க ஏதாச்சும் வந்துருங்க. இந்த மகர ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்துல பணம் வரும் நல்லா இருக்குங்க. எங்க இருந்து எப்படியோ உங்க கைக்கு பத்திர காசு வந்துடும். அதே மாதிரி வேலை சேஞ்ச் பண்றீங்கன்னா லைஃப் சேஞ்ச் நல்லா இருக்கும், பதவி சேஞ்சு நல்லா இருக்கும். வேலை வேற கம்பெனி போறேன், வேற தொழில் பண்ண போனா அதுவும் நல்லதை கொடுக்குங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த வக்ர பயிற்சி காலங்கிறது ஏறக்குறைய நான்கு மாதங்கள் தான். அப்போ நம்ம திட்டம் ஒரு சரியா போட்டு நம்ம சரியாக அங்க நம்ம வந்து முயற்சியில இறங்கணும். ஏன்னா இது வந்து ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு நாலு நாலு மாதங்கள் மாதங்கள் லெவல்ல தான் இருக்கு. புரியுதா? அப்படி இந்த மாதங்கள் லெவல்ல வரக்கூடிய இந்த வக்ர பேச்சு பொன்னான வக்ர பேச்சியா இருக்கு. இதை நீங்க நழுவ விடாம நீங்க பயன்படுத்தணும். சரி சார், மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? படிக்கின்ற மாணவர்களுக்கு அறிவுத்திறன் நல்லா இருக்கும் இந்த காலகட்டத்துல. படிக்கின்ற மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கிறேன், அப்ராட் போய் படிக்கிறேன் நினைச்சிருக்கிற எல்லாருக்குமே அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இல்ல வந்து வெளிநாடு போய் படிக்கிறத ட்ரை பண்ணி எனக்கு வந்து சக்சஸ்ஃபுல் ஆகலைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இப்போ நீங்க ட்ரை பண்ணும்போது சக்சஸ்ஃபுல் ஆகிறது வாய்ப்பு நிறையவே இருக்கு. அப்போ முயற்சி பண்ணுங்க.
இல்லத்தரசிகளுக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, குடும்பம் நடத்துற குடும்ப பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய பொறுப்புகள் மேலோங்கக்கூடியதா இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பாத்தீங்கன்னா நீங்க வந்து தேனியும் போல தேனி எப்படி பரபர சுறு சுறுசுறுப்பா இருக்குமோ அதே மாதிரி நீங்க சுறுசுறுப்பா நீங்க பணியாற்றுறது எனர்ஜி ஆற்றல் எல்லாமே உங்களுக்கு வரும். உங்களை வந்து புகழாத நாட்கள் இருக்காது. இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்துல உங்க வீட்டுல இருக்கிறவங்க என் மனைவி மாதிரி உண்டான கணவர் சொல்லுவாரு, என் மருமக மாதிரி உண்டான மாமியார் சொல்லுவாங்க, எங்க நாத்தனா மாதிரி உண்டான வந்து அந்த நாத்தனாங்க சொல்லுவாங்க, எல்லாரும் உங்களுக்கு புகழக்கூடிய காலமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது சீனியர் சிட்டிசன் எப்படி சார் இருக்கும்? இந்த காலகட்டம் நான்கு மாத காலகட்டம் பண்றது. இந்த நான்கு மாத காலகட்டத்துக்குள்ள நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் எடுக்க முடியுமானா அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குங்க. இந்த நாலு மாதத்துல வாய்ப்பு நன்றாக இருக்கும். அதன் நாங்க லாங் டைம் பண்றோம்னா நம்ம உங்களோட ஜாதகப்படி தசாபுத்தி அது வேற கணக்குல போயிடும். இந்த நான்கு மாத காலத்துல உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி இருக்குன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுவும் பாத்தீங்கன்னா உங்களோட சக்திக்குள்ள பண்ணுங்க. உங்க சக்தியை தாண்டி எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டாங்க. இல்லைன்னா நம்ம பழைய ப்ராசஸ் என்ன பண்ண அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம பொதுவா இந்த மகர ராசி லக்னக்காரங்களுக்கு நம்ம எஸ்கே நம்ம ரெஃபர் பண்றோம்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உரித்தான காலமா நான் பாக்குறேன். ரொம்ப நல்ல யோகத்தை கொடுக்கிறார் குரு பகவான். பயன்படுத்திக்கோங்க. வீடு, வண்டி, வாகனம், திருமணம், கணவன் மனைவி பிரிந்தவர் ஒண்ணு சேர போறாங்க, வெளிநாடு வாய்ப்பு, திடீர் பண வரவு, இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஏன்னா பன்னெண்டாதிபதி விரையாதிபதி வக்ரமாகும் போது கொடுப்பார், புரியுதா? அப்போ அது கொடுக்கறத நம்ம வாங்கணும், புரியுதா? அப்போ அவர்கிட்ட நம்ம எப்படி நம்ம வாங்க போறோங்கிறது நம்ம திட்டம் போட்டு நம்ம அங்க வந்து நம்ம நகரும் போது திட்டம் போட்டு நம்ம செயல்படுத்தும் போது அந்த குருபா நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்துல நான் என்ன சார் வழிபாடு பண்ணலாம்னா, இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்துல கும்பகோணத்துக்கு மிக அருகாமையில் கூட ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு போயிட்டு குரு பகவான உங்க பெயர் ராசி சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு குருவுக்கு பாத்தீங்கன்னா கொண்டகல்ல மாலையும் வஸ்திரமும் வாங்கி சாத்தி உங்க பெயர் நாம சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போதும் வியாழக்கிழமைகள் தோறும் நவகிரக குருவை நீங்க வழிபாடு பண்ணி அன்றைய நாள் அன்னதானம் பண்ணும் போதும் உங்களுக்கு இந்த குருவோட பலன் மிக மிக அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரி படிக்கின்ற குழந்தைகளுக்கு எழுதுகோள்கள், எழுது பொருட்கள், படிக்கின்ற புத்தகங்கள் வாங்கி நீ தானம் செய்யும் போதும் உங்களுக்கு குருவோட பலன் மேலோங்கி பிரசித்தியாக கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சி. இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படி சார் நான் எடுத்து மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா உங்களுடைய ஜென்ம லக்னத்துக்கும் ஜென்ம ராசிக்கும் எடுத்து பாருங்க. ரெண்டு லக்ன ராசி ரெண்டுத்தையும் எடுத்து நீங்க கம்பேர் பண்ணும்போதுதான் உங்களுக்கு வந்து தெளிவு கிடைக்கும். இந்த இடத்துல என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சிங்கிறது உங்களுக்கு சுய ஜாதகத்துல என்ன நிலை பெற்றிருக்காரு, அதாவது இயற்கையாவே நீங்க பிறக்கும் போது குரு வக்ரமாயிருக்காரா இல்ல நல்ல நிலையில இருக்காரான்னு பாருங்க. எப்படி சார் நான் பாக்கணும், கட்டத்துல குரு போட்டிருப்பாங்க, குரு பாத்துல பேன் போட்டா வக்ரம், இல்ல இங்கிலீஷ்ல ஆர்னு போட்டிருப்பாங்க ரெட்ரோகேட். இது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்னும் சிறப்பா இருக்குங்க. அதே மாதிரி தசாயில எடுத்து பார்க்கும்போது குரு மகா தசை நடக்குது, இல்ல குருவோட புத்தி நடக்குது, இல்ல குருவோட அந்தாரம் நடக்குதுன்னா இந்த காலகட்டம் நல்லதா இருக்குங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு தான் நம்ம மேட்ச் பண்ண முடியுமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகாது. ஏன் சார் நான் சொல்றேன்னா, நீங்க பிறக்கும் போதே குரு பகவான் வந்து நிலை என்ன, குரு உச்சமாயிருக்காரா, நீச்சமாயிருக்காரா, பகை வீட்டுல இருக்காரா, நண்பர் வீட்டுல இருக்காரான்னு பார்க்கணுங்க. இது இல்லாம சுய ஜாதகத்துல குரு நின்ற நட்சத்திர பாதம் என்ன, நட்சத்திர கால் என்னன்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு, அவர் நட்பு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இல்ல சுய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இல்ல பகை நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இது ஒண்ணு. அடுத்தபடியா குரு வந்து யாரால பார்க்கப்படுறாரு, பாவியால பார்க்கப்படுறாரா, இல்ல பாவியோட சேர்க்கையில இருக்காரா, இல்ல பாவியோட வீட்டுல அவர் அமர்ந்திருக்காரா, இல்ல பாவியோட கிரக சேர்க்கையில கிரக யுத்தத்துல அமர்ந்திருக்காரா, இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணும் போதுதான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் ப்ரொடெக்ஷன் ரெமெடி உங்களுக்கு கிடைக்க பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இது பொதுவான பலன்கள் தான். ஒரு அப்ராக்சிமேட்டா நம்ம எல்லா உலக மக்கள் அனைவருக்குமே நம்ம காமா நம்ம வந்து எடுத்து சொல்லக்கூடிய பலன். இந்த காலகட்டத்தை எங்க பரிகாரம் சொல்லுங்க சார். இந்த காலகட்டத்தை தமிழ்நாட்டுல கும்பகோணத்துக்கு அருகாமையில அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆலங்குடியில போயிட்டு அங்க குருவோட கோயில் இருக்கு. அந்த குரு கோயில போயிட்டு குருவை வழிபாடு பண்றதுங்கிறதும் அந்த குருவுக்கு உங்களால முடிந்த அபிஷேகங்கள் செய்யறதாலே உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியங்கள் கிடைக்குங்க. அடுத்தபடியா வந்து குழந்தைகளுக்கு, படிக்கின்ற குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுப்பதாலும் எழுது பொருட்கள் வாங்கி கொடுப்பதாலும் குருவோட அனுகூலம் நன்றாக கிடைக்குங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைகள் தோறும் அசைவம் உண்ணாமல், அவற்றுள் வார்த்தைகள் பேசாமல், பிறர் மனம் நோகும்படி நடந்து கொள்ளாமல், பிற உயிரினங்களுக்கு பாவம் தீங்கு இழைக்காமல் நடந்து கொள்வதன் மூலமாகவும், அன்றைய நாள குருவை வழிபாடு பண்ணுவதனால் மூலியமாகவும் குருவோட முழுமையான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு நம்முடைய எஸ்கே அஸ்ட்ராலஜி ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், வீடு கட்ட போறேன், இல்ல வண்டி வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், இல்ல எனக்கு வந்து பையனுக்கு வந்து காது குத்தணும், திருமணம் பண்ண நாள் குறிக்கணும் எனக்கு, இல்ல வேற ஏதும் சுப காரியங்களுக்கும் மற்ற காரியம் நாள் குறிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்கள் கார்த்திக் ரகுராமன் வேற நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.